Welcome back our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி அறுவடை ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன வீடியோ காமிக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள். என்னென்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னா கொய்யக்காவும் சீத்தாவும் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இங்கே பாருங்கள், இதில் வந்து சின்ன குட்டி தான் கொய்யாக்கா. இது வந்து சின்னதுலேயே பழுத்திருக்கு. இங்கே பாருங்க, இதை பறிச்சிட வேண்டியது குருவி கிருவி கடிச்சு தின்றோம். பாருங்க, இதுலேயே அப்படி சின்னதுலேயே ஒன்று பழுத்திருக்கு பாருங்க. இது வந்து சின்ன வெரைட்டியா என்ன வெரைட்டின்னு தெரியல. சின்னதுலேயே பழுத்திருக்கு பார்த்தீங்களா? சின்னதுலேயே எப்படி அழகாக பழுத்திருக்கு. பறிச்சிடலாம். இந்த இவ்வளோ தான் இருக்குது. வேற எதில் பழுத்திருக்குன்னு பார்ப்போமா? வேற கீழே இதெல்லாம் இல்லை. ஆனால் சின்ன சின்ன குட்டி குட்டி காயிலே இப்போ இது பழுத்துருது. இது பெரிய காய் வந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்குது. இது அப்புறம் முன்னாடி ஒரு இதில் சாப்பிட்டேன். பாருங்க, ரொம்ப குட்டினா ரொம்ப குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க இப்போ சீத்தா மரத்துக்கு போவோம். சீத்தாவும் இன்னைக்கு இப்போ வந்து அறுவடை பண்ணிடலாம். சீத்தா வந்து எங்கே மரத்துருக்கு என்ன இருக்குல்ல, இந்த வெள்ளையும் அப்படி இருந்தால் வந்து நம்ம பறிச்சிடணும். எப்படின்னா ஒயிட் கலர் நிறம் கொடுத்துருக்கா, ஒயிட் கலர் நிறம் கொடுத்து தான் இப்படி பறிச்சிடணும். வாய் இல்லைன்னா கொடுத்துருவோம். ஆனால் 2 நாளே பழுத்துரும். இதையும் பறிச்சிடும், இதையும் கொடுத்துருக்கு. அடி கீழே பறிச்சு வச்சிருக்கோம். வேறு இதில் என்ன இருக்கு பாருங்க, என்ன பழுத்துருக்கா? இதையும் பழுத்துரும். எப்படி அழகா பழுத்துருக்கு, சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? வேற இது பழுக்கல. இது கிழங்க மிதிக்காம அப்படியே போயிடும். என்ன பழுத்துருக்கு பாருங்க, பழுக்கலை. இது வந்து அப்படியே வச்சா பழுத்துரும். அரிசியில் பழுத்தா பழுத்துரும். வேற என்ன ஒன்று இருக்கு, வேற என்ன இருக்கு? இது அப்படி இதை வச்சிரும். வேற எதுல தான் இருக்குன்னு இருக்கு. இது அப்படி அரிசிக்குள்ள வச்சாலே 2 நாள்லேயே பழுத்துரும். நல்ல காற்று, ஆடி மாதம் பாருங்க. வேற எதுல இருக்கு? ஆமா, இது என்ன இதாவல? நம்ம இதில் நடுசுல கோடு கோடா இருக்கணும். வெள்ளை வெள்ளை என்ன காமிக்க, இப்போ காமிக்க என்ன இதில் நல்ல வெள்ளையா இருக்கு. எல்லாரும் நல்லா வெள்ளை வெள்ளையா தான் இருக்கு. என்ன இருக்கா? இதுக்கு இடையில இந்த வெள்ளை வெள்ளையா கோடு இருக்கா? இதை நம்ம பழுக்கும். அரிசிக்குள்ள வச்சா ஒரு நாளே பழுத்துரும். அதனால தான் நம்ம பறிக்கும், எல்லாம் பறிக்க மாட்டோம். இல்லைன்னா காய் வந்து பழுக்க ரொம்ப நாள் ஆகும். இதுவும் கொடுத்துருக்கு. ஆனால் ரொம்ப சுற்றி ஆகலை. வேற எதெல்லாம் இருக்கு? அப்படியே பூச்சிலாம் பறக்குது. வேற மேலே கிடக்கலாமா? இன்னும் ஒரு காய் என்ன இருக்கா? பறிச்சாச்சு. வேற எதுல இருக்கு?
பறிச்சாச்சு. இன்னைக்கு இவ்வளோ சீத்தா வந்திருக்கு. அதே போல் கொய்யாக்காவும் ரெண்டு கொய்யாக்கா, ரெண்டு இல்லை மூணு கொய்யாக்கா. வேறு எதுவும் பழுக்கலை, அப்படி அப்படி தான் இருக்குது. இந்த சீத்தா ஆமாம் பழுக்கலாம், அதுலேயும் இல்லை. இவ்வளோதான் இன்னைக்கு அறுவடை. பார்த்தீங்க, இவ்வளோ அறுவடை சீத்தா. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.